SAVIOR JESUS MINISTRY. இன்றைய வசனம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், நல்லவர், கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக நமக்கு கொடுக்கிறதான வசனம், கர்த்தர் உன்னை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் 121ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஆமேன். கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்க இந்த நாளில் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். நாம் நம்முடைய பொல்லாத போராட்டங்கள், வேதனைகள், வறுமைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்தில் சொல்லும்போது அவர் நம்மை காப்பார். இந்த பொல்லாத உபத்திரவங்கள் மத்தியில் நம்மை காப்பார். உதாரணத்திற்கு பொல்லாத கொரோனா வைரஸ் உலகையே நிலைகுலைய செய்த போது நம்மை ஒரு தீங்கும் அண்டாமல், வருமானம் குறைவில்லாமல், ஆகாரம் குறைவில்லாமல், எப்பேற்பட்ட லாக்டவுன்களிலும் நம்மை ஜீவனோடு காத்தாரே, நம்முடைய ஆத்மாவையும் காத்தாரே. ஆம் பிரியமானவர்களே, இம்மட்டுமாய் நம்மை காத்து வந்த தேவன். சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ உன் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். ஆம் பிரியமானவர்களே, துன்மார்க்க வழியில் வாழ்கிறவனுக்கு என்னென்ன தீங்கு வருகிறது என்று நம் கண்கள் காணும். ஆனாலும் நாம் ஆண்டவரை சார்ந்து வாழும்போது நம்மை ஒரு தீங்கும் அண்டாது. இந்த நாளிலும் இந்த வசனங்களை நாம் தியானிப்பது ஆண்டவருடைய கிருபைத்தானே. இரவு முழுவதும் நம்மை காத்து இந்த காலை பொழுதை நாம் காணும்படியாக செய்திருக்கிறாரே. ஆவி, ஆத்துமா, சரீரம். நம்முடைய ஆவி நின்று போனால் சரீரம் மண்ணுக்கு சொந்தம். ஆனால் ஆத்துமாவோ நாம் உத்தமனாய் வாழ்ந்து ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தோடு வாழ்ந்தால் நம் ஆத்துமாவோ ஆண்டவரிடத்தில் அல்லவா இளைப்பாறும். அப்போதும் நம் ஆத்துமாவை அவர்தானே காப்பாற்றுகிறார். கலங்காமலும் திகையாமலும் இருங்கள். ஆண்டவரிடத்தில் விசுவாசத்தோடு உறுதியோடும் இருங்கள். அவர் உங்களை என்றென்றைக்கும் கைவிடாமல் இருப்பார். உங்கள் ஆத்துமாவையும் காப்பார். கர்த்தரை நம்பி விசுவாசித்து நம்புங்கள். வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன், ஆமேன்.